Hello guys, welcome to my channel S and S vlogs. நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு murungaikai thokku, வீட்டில் ரச சாதம் தயிர் சாதம் மட்டும்தான் இருக்குன்னா இதை செஞ்சு நாக்குக்கு ருசியாக சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்ல ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துற மாதிரி இருந்தாலுமே இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மூணு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ரெண்டு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாமே இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலாவில் ஊறி வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. அதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். முருங்கைக்காயில் ஓரளவுக்கு உப்பு காரெல்லாம் இறங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கப் அளவு இல்லை அப்படின்னா மு முருங்கைக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. முருங்கைக்காய் நல்லா கொதி விடணும். கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இதை குடிச்சு பாருங்கள், உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் செக் பண்ணிவிட்டு தண்ணி சுண்டுற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இப்போது கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான murungaikai thokku ரெடி ஆகிடும். இப்போ சுட சுட இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.